கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே கேது அமர்கிறார். நேர் எதிரில் ராகு. இந்த ராகுவும் கேதுவும் நேர் எதிர் எதிரில் அமர்வது ஒரு பக்கம் சிறப்பாக இருந்தாலும் லக்னத்தில் கேது போய் உட்காரார். ஞானகாரகன்னு சொல்லப்படுகின்ற லக்னத்தில் கேது. இந்த கேது என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்டை குறைச்சிருவார். உங்களுக்கு சுயமான விஷயங்கள் சிந்திப்பது, மறதி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுப்பார். ஏன்னா லக்னன்னா உயிர் ஸ்தானம் இல்லையா, அந்த அதாவது உங்களுக்கு நிறைய மறதியெல்லாம் கொடுக்கக்கூடியவர் கேது. அதே போல் ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கார். மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால சில நேரங்களில் சொல்கிற விஷயங்களை மாற்றி சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் அந்த விஷயத்தை மாற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் செய்வாங்க. இன்னொன்று, சந்திரனும் சூரியனும் நான்காம் இடத்துல அமர்கிறார்கள். தீராத வழக்குகள் தீரும். ஏதாவது இழுவையில் வழக்குகள் இருந்தால், உறவினர்களால் பிரச்சனை இருந்தால் அந்த விஷயங்கள்லாம் தீர்ந்து இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் சனியும் சந்திரனும் 6ல் இருக்காங்க. உங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ட்ரை காஃப் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இரும்பல் சளின்றது அடிக்கடி உங்களுக்கு வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடம்பை தயார் பண்ணிக்கோங்க. ராகு 7இல் அமர்கின்றார். ராகு 7இல் அமர்றது தோஷமாக இருந்தாலும் சில நேரங்களில் அது யோகமாக மாறும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடிட்டவனுக்கு 9ல் குரு. உங்கள் லக்னத்தை இந்த 9ஆம் இடத்துல குரு 5ஆம் பார்வையாக பார்க்கும்போது லக்னம் சுபத்தன்மை அடைகிறது. ஒரு பாவியான கேது அமர்ந்தாலும் அவர் குருவால் பார்க்கப்படுவதால் அந்த லக்னமாகப்பட்டது சுபத்தன்மை அடைவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுபத்தன்மையால் இந்த செவ்வாயாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசாங்கத்தினுடைய ராஜான்னு சொல்லப்படுகின்ற சூரியன் செவ்வாய் வந்து அரசாங்கத்துக்கு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாயுடைய வீரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அரசாங்கத்துறையில் இந்த வருஷம் வேலை யாராவது இல்லாமல் இருந்தால் அவங்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைக்கு அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய அனுகிரகத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வருஷத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முயற்சி எடுத்தால் போதும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நன்றி.